ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஒரு இளைஞன் குடும்பத்தினரிடம் கூட சொல்லாமல் மதுரையிலிருந்து சென்னைக்கு ரயில் ஏறுகிறான். ஆறு மணி நேர பயணம். மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். சினிமா மீது இருந்த ஆசையினால் இப்படி வீட்டில் சொல்லாமல் கூட கிளம்பி விட்டோமே என்ற தயக்கம் ஒரு பக்கம், பசி இன்னொரு பக்கம். குழப்பமும் பசியும் சேர்ந்ததால் தன்னை அறியாமல் தூங்கிவிட்டான் அவன். சென்னை ரயில் நிலையத்தின் பேரோசை அவனின் தூக்கத்தை கலைத்தது. தன்னுடைய கிராமத்தை தாண்டி வேறு எங்கும் சென்று பழக்கமில்லாத அவனுக்கு சென்னை மாநகரம் பெரும் மிரட்சியை கொடுத்தது. ரயில் நிலையத்தை விட்டு வெளியே வந்த அவனுக்கு எந்த திசையில் போவது, என்ன செய்வது என்ற எந்த புரிதலும் இல்லை. அந்த இளைஞன்தான் இன்று வெற்றிமாறனின் விடுதலை திரைப்படத்தின் கதாநாயகன் soori. சென்னை வந்திறங்கிய soori முதலில் ஒரு வேலை தேடிக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்தார். சென்னையின் அனைத்து ஏரியாக்களிலும் அலைந்து திரிந்தார். எங்கும் வேலை கிடைத்த பாடு இல்லை. பசி களைப்பில் பக்கத்தில் இருந்த பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்த லாரியின் நிழலில் படுத்துக் கொண்டார். அவரை பார்த்த லாரி டிரைவர், தம்பி எந்திரிப்பா, யாரு நீ என்று விசாரிக்க வேலை தேடி சுற்றும் கதையை சொன்னார் soori. தன்னுடன் லாரியில் உதவியாளராக வந்தால் சம்பளம் தருவதாக லாரி டிரைவர் சொல்ல உடனே ஒப்புக்கொண்டு லாரி ஏறினார் soori. லாரியில் மணல் ஏற்றுவது, கட்டட இடிபாடுகளை ஏற்றுவது என்று சென்னையில் அங்கும் இங்குமாக சுற்றித் திரிந்த சமயத்தில்தான் தன்னை போல சினிமா ஆசையால் ஊரிலிருந்து சென்னை வந்திருந்த தன்னுடைய நண்பர்களை சந்தித்தார். அவர்களோடு சேர்ந்து தங்கி ஆளுக்கு ஒரு வேலை, இடையில் சினிமா வாய்ப்புகளை தேடுவது என்று ஓடிக்கொண்டிருந்தார். வாய்ப்பு தேடும் நாட்களில் ஏவிஎம் ஸ்டூடியோ வாசலில் பலமுறை நின்றிருக்கிறார் soori. ஐநூறு பேருக்கு மேல் நடிக்க வேண்டிய ஒரு கிரவுட் சீனுக்கு கூட்டத்தோடு கூட்டமாக அவரும் அழைத்துச் செல்லப்பட்டார். அப்போது படங்களில் நடிக்கும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்களை மேனேஜ் செய்பவர்களுடன் நட்பை ஏற்படுத்திக் கொண்டார் soori. ஆனால் எந்த வாய்ப்பும் அவருக்கு அப்போதும் கிடைக்கவில்லை. எப்படியாவது சினிமாவுக்குள் நுழைந்துவிட வேண்டும் என்ற பேரார்வம் சூரியை தூங்க விடவில்லை. ஆனால் அதற்கு என்ன செய்வது என்று சூரிக்கு தெரியவில்லை. இதற்கிடையில் தாங்கள் தங்கியிருந்த தெருவில் நடந்த ஒரு நிகழ்ச்சிக்காக வீரப்பன் பற்றிய நகைச்சுவை நாடகம் ஒன்றை எழுதி நண்பர்களோடு சேர்ந்து நடித்தார் soori. அந்த நாடகத்திற்கு மக்களிடம் நல்ல பாராட்டு கிடைத்தது. நடிக்க வாய்ப்பு தேடிக் கொண்டிருக்கும் பலரின் அறிமுகம் அந்த நாடகத்தால் கிடைத்தது. அதில் ஒருவர் சினிமா செட்டுகளை வடிவமைக்கும் ஆர்ட் டைரக்ஷன் டீமில் பெயிண்டராக இருந்தார். தன்னோடு பெயிண்டிங் செய்ய சூரியையும் அழைத்துச் சென்றார். இப்படி பல இடங்களில் செட் பெயிண்டிங்காக சென்ற soori கிடைக்கும் நேரங்களில் எல்லாம் இயக்குநர்களிடம் வாய்ப்பு கேட்பார். பலர் அவமானப்படுத்தினர், கோபப்பட்டனர், அடித்து துரத்தினர். இருந்தபோதும் மனம் தளரவில்லை soori. இந்த விடாமுயற்சியால் காதலுக்கு மரியாதை, மறுமலர்ச்சி, சங்கமம், ஜேம்ஸ் பாண்ட், ரெட், வின்னர் போன்ற பல முக்கிய படங்களில் யாராலும் கவனிக்கப்படாமல் பிரேமில் ஒரு ஓரமாக நிற்கும் வாய்ப்பு மட்டுமே கிடைத்தது சூரிக்கு. செட் பெயிண்டிங், லைட்மேன், உணவு பரிமாறுபவர் என்று சினிமா ஷூட்டிங்கிலேயே சுற்றி வந்தார் soori. ஷூட்டிங் இல்லாத நேரத்தில் பல இயக்குநர்களின் ஆபீஸ்களுக்கு ஏறி இறங்கினார். ஒரு நாள் இயக்குனர் பாலாஜி சக்திவேலை சந்திக்கும் வாய்ப்பு சூரிக்கு கிடைத்தது. நடிக்க வாய்ப்பு தேடிட்டு இருக்கேன் சார், ஒரு வாட்டி நடிச்சு காமிக்கட்டுமா என்று கேட்டிருக்கிறார். போட்டோ கொடுத்துட்டு போங்க என்று சொல்லி இருக்கிறார் பாலாஜி சக்திவேல். போட்டோ வைக்க போன இடத்தில் ஏற்கனவே நூறு போட்டோக்கள் இருப்பதை பார்த்த soori நடித்து காட்டட்டுமா என்று மீண்டும் கேட்டிருக்கிறார். முதலில் கோபப்பட்ட பாலாஜி சக்திவேல் சூரியின் இயக்கத்தை பார்த்து ஒப்புக்கொண்டார். கிடைத்தது காதல் பட வாய்ப்பு. மிகச்சிறிய சீனாக இருந்தாலும் சூரியின் நடிப்பு பாலாஜி சக்திவேலுக்கு பிடித்திருந்தது. லிங்குசாமி, எழில் என்று தன்னுடைய நட்பு வட்டாரங்களில் சூரியை அறிமுகம் செய்தார் பாலாஜி சக்திவேல். லிங்குசாமியின் இயக்கத்தில் அஜித் நடித்த ஜி படத்தில் காலேஜ் மாணவனாக நடித்தார். லிங்குசாமியும் பாராட்டியதால் எழில் தன்னுடைய தீபாவளி திரைப்படத்தில் சிறிய வாய்ப்பு கொடுத்தார். தீபாவளி திரைப்படத்தில் எழிலின் உதவி இயக்குநராக வேலை செய்த சுசீந்திரனுடன் சூரிக்கு நல்ல உறவு ஏற்பட்டது. அண்ணன் தம்பியாக பழகினார்கள். பல தயாரிப்பு நிறுவனங்களில் கதை சொல்லிக் கொண்டிருந்தார் சுசீந்திரன். கிடைக்கும் எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் நடித்துக் கொண்டிருந்தார் soori. சன் டிவியின் தயாரிப்பில் திருமதி செல்வம் என்ற சீரியலில் சில எபிசோடுகளில் நடிக்கும் வாய்ப்பும் சூரிக்கு கிடைத்தது. ஆண்டுகள் கடந்தன. தொடர்ந்து முயற்சி செய்கிறோம், எந்த முன்னேற்றமும் இல்லையே என்று பல நேரங்களில் வருந்தினார் soori. அப்படி ஒரு இரவில் சினிமா எதிர்காலத்தை நினைத்து பல யோசனைகளோடு வானில் நட்சத்திரங்களை வெறித்து பார்த்துக் கொண்டிருந்த சூரிக்கு சுசீந்திரனிடமிருந்து வந்தது அழைப்பு. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வெளியானது வெண்ணிலா கபடி குழு. திரைப்படத்தில் இடம்பெற்றிருந்த பரோட்டா சீன் மக்களால் பெரிதும் பேசப்பட்டது. இளைப்பாயிருக்கவன் தான் ஏகபோகமா சாப்பிடுவான் என்ற சொல்லாடல் கிராமங்களில் பொதுவான ஒன்று. இதனால் தான் அந்த நகைச்சுவை மக்களோடு கனெக்ட் ஆனது. soori பரோட்டாக்களை சாப்பிட சாப்பிட்டுக் கொண்டே இருக்க மக்கள் சிரித்துக் கொண்டே இருந்தார்கள். மனமகிழ சிரிக்க வைத்து மக்களின் மனதில் பரோட்டா soori என்று அழுத்தமாக பதிந்தார். அன்று முதல் சூரிக்கு ஏறுமுகம்தான். களவாணி, நான் மகான் அல்ல, குள்ளநரி கூட்டம், அழகர்சாமியின் குதிரை, வாகை சூடவா, வேலாயுதம் என்று கமர்ஷியல் ஹிட் அடித்த பல படங்களில் soori இருந்தார். விஜயகாந்துக்கு எதிராக அரசியல் பேசி தமிழ் திரையுலகை விட்டு துரத்தப்பட்டிருந்தார் வடிவேலு. அதனால் புதிய நகைச்சுவை நடிகர்களை அறிமுகம் செய்ய வேண்டிய கட்டாயம் இயக்குநர்களுக்கு ஏற்பட்டது. இது சூரிக்கும் பல வாய்ப்புகளை பெற உதவியது. இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு அப்போது வளர்ந்து வரும் நடிகரான சிவகார்த்திகேயனுடன் மனம் கொத்தி பறவை படத்தில் கைகோர்த்தார். படம் பெரும் வரவேற்பை பெற்றது. அடுத்த ஆண்டே மீண்டும் சிவகார்த்திகேயனோடு soori இணைந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வெளியானது. சூரியின் நகைச்சுவை பட்டி தொட்டி எங்கும் பேசப்பட்டது. சிவகார்த்திகேயனுடன் தொடர்ந்து பல படங்களில் இணைந்தார் soori. சிவகார்த்திகேயனுக்கும் சூரிக்கும் நல்ல வேவ்லென்த் செட் ஆனது மட்டுமல்லாமல் soori மீது சிவகார்த்திகேயனுக்கு தனி பாசமும் உண்டானது. இதனால் தன்னுடைய எல்லா படங்களிலும் soori அண்ணன் இருக்க வேண்டும் என்று விரும்புவதாக சொன்னார் எஸ் கே. சிவகார்த்திகேயன் கேட்டார் என்ற ஒரே காரணத்துக்காக சீமராஜா திரைப்படத்தில் வெறும் ஒரே ஒரு சீனுக்காக சிக்ஸ் பேக் வைத்தார் soori. மான் கராத்தே, கேடி பில்லா, கில்லாடி ரங்கா, ரஜினி முருகன், டான், பிரின்ஸ் என்று soori சிவகார்த்திகேயன் காம்போவுக்கு தியேட்டர்கள் களை கட்டின. பல நகைச்சுவை நடிகர்கள் இருந்தாலும் சூரியின் நகைச்சுவைக்கு ஒரு தனித்துவம் உண்டு. களவாணியில் ஏ பஞ்சாயத்து பால்டாயில குடிச்சிட்டானாண்டா என்ற சூரியின் நகைச்சுவையில் தியேட்டரே வெடித்து சிரித்தது. நான் மகானல்ல திரைப்படத்தில் கார்த்தியின் நண்பனாக வேலை வாங்கி கொடுத்த பாவத்துக்கு என் வேலைக்கு உழவச்சிட்டையேடா என்று soori சொல்லும் நகைச்சுவை காட்சி. மேலும் தேசிங்கு ராஜா திரைப்படத்தில் குறிப்பிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு அனைத்து காட்சிகளும் அல்டிமேட்டாக இருந்தது. இப்படி பல நகைச்சுவைகளால் மக்களிடம் சூரிக்கு தனி மார்க்கெட் உருவானது. மக்கள் மொழியில் நகைச்சுவை அமைந்திருப்பதும் அந்த நகைச்சுவையின் காட்சி அமைப்பும் தான் சூரியை தங்களில் ஒருவராக மக்கள் பார்ப்பதற்கு காரணம். இதனால் சூரியின் திரைப்படங்களை மக்கள் அமோகமாக வரவேற்றனர். இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, ஜில்லா, ரம்மி, அஞ்சான், ஜீவா என தொடங்கி விருமன், பிரின்ஸ் வரை அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் soori கோலிவுட்டின் முன்னணி நகைச்சுவை நடிகராக திரையுலகை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகர்களை நகைச்சுவைக்கென்றே ஒதுக்கி விடுகிறோம். ஆனால் அவர்கள் சிறந்த குணச்சித்திர நடிகர்களும் கூட என்று சொல்வார் இயக்குனர் வெற்றிமாறன். இது சூரிக்கு முற்றிலும் பொருத்தமானது. கடைக்குட்டி சிங்கம், நம்ம வீட்டு பிள்ளை போன்ற திரைப்படங்களில் நகைச்சுவையை தாண்டி குணச்சித்திர நடிகராக திறமையை வெளிப்படுத்தி மிளிர்ந்திருப்பார் soori. தன்னுடைய கதைக்கு சூரிதான் சரியான நடிகர் என்று வெற்றிமாறன் சொல்வது சூரியின் திறமைக்கு சான்று. நகைச்சுவை நடிகர் தானே என்ற அலட்சியம் இல்லாமல் சீமராஜா திரைப்படத்தில் தொடங்கிய பிட்னஸை இன்று வரை மெயின்டைன் செய்கிறார் soori. வெற்றிமாறன் திரைப்படத்தில் வாய்ப்பு கிடைக்க சூரியின் இந்த அர்ப்பணிப்பும் மிக முக்கிய காரணம். நகைச்சுவை நடிகராக பல விருதுகளை வென்றிருக்கும் soori viduthalai திரைக்கதையில் விஜய் சேதுபதி வாத்தியார் எனும் கதாபாத்திரத்தில் மக்கள் மனதில் எந்த அளவிற்கு இடம் பிடித்திருந்தாரோ அதே அளவுக்கு கான்ஸ்டபிள் குமரேசனாக வந்து தனது வெள்ளந்தியான நடிப்பினால் திரையுலகில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து விட்டார் soori என்றே சொல்ல வேண்டும். மிகுந்த எதிர்பார்ப்பில் வெளிவர இருக்கும் கருடன் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடிக்கும் சூரியின் ஃபர்ஸ்ட் லுக்கை பார்க்கும் போதே கோலிவுட்டில் அந்த படத்திற்கான ஹைப் அதிகரித்திருக்கிறது. எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி கடினமாக உழைத்தால் மட்டுமே போதும், சிகரத்தை எட்டி பிடித்து விடலாம் என்பதற்கு சிறந்த உதாரணமாக திகழ்கிறார் soori. சினிமா தன்னை நம்பியவரை என்றும் கைவிடாது என சொல்வார். soori விஷயத்தில் அது கனக்கச்சிதமாக பொருந்துகிறது. சினிமாவை மட்டுமே நம்பி கிடைத்த வாய்ப்பை கெட்டியாக பிடித்துக் கொண்டு இன்று கோலிவுட்டின் தவிர்க்க முடியாத நாயகனாக மாறியிருக்கிறார் soori.